Praise Lord everyone. So இன்றைக்கி நான் ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் சொல்ல போகிறேன். என்னென்னா, இன்றைக்கு நிறைய பேர் வந்து அப்போஸ்தலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்கல்ல, அவங்க பேருக்கு முன்னாடி கூட அப்போஸ்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க பேர் போட்டுக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் எப்படி அப்போஸ்தல் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க? ஸோ நம்ம உண்மையாக அவங்க அப்போஸ்தலர்களாக எப்படி கண்டுபிடிக்கணும்னா, வேதத்தின்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ வேதத்தில் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒரு விஷயம் நடக்குது. யூதாஸ் வந்து அங்கே இறந்துடுறார். அப்போ யூதாஸோட இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக, யூதாஸ்னா யாருன்னா பன்னிரெண்டு சீடர்களுக்கு ஒருவர், அவர் இறந்த பிறகு அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு அப்போஸ்தலர் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. அவங்க சூஸ் பண்ணும்போது அந்த மனிதருக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் அவன் அப்போஸ்தலர்னா கன்சிடர் பண்ணப்படுவான். ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன்னா, அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை நான் படிக்கிறேன். ஆதலால் யோவான் ஞானஸ்தானம் கொடுத்த நாள் முதற்கொண்டு கர்த்தராகிய இயேசுவானவர் நம்மிடத்திலிருந்து உயிரை எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும், இருபத்தி ரெண்டு படிக்கிறேன். அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்திருந்த காலங்களிலெல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷர்களில் ஒருவன் அவர் உயிரோடு எழுந்ததை குறித்து எங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றான். இந்த இடத்துல சொல்றாங்க, அவனுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா, ஒன்று, யோவான் ஸ்தான யோவான் ஸ்நானகன் அவனுடைய நாள் முதற்கொண்டு அந்த மனிதன் இருக்கணும். இன்னொன்று, இயேசு கிறிஸ்துடைய ஆஹ் ஊழியம் செஞ்ச அந்த ஏர்த்லி மினிஸ்டர் டைம்ல அவன் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்துருக்கணும். ஸோ இந்த ஒரு விஷயம் ஐ விட்னஸ் இருந்தால் தான் அவங்க அப்போஸ்தலர்கள். இப்போ இப்போ அப்போஸ்தலர் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறவங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து காலத்துல வாழ்ந்தவங்களா? இல்லை. அவங்க இயேசு கிறிஸ்துல ஏர்த்லி மினிஸ்டர் அட்லீஸ்ட் கேள்விப்பட்டிருப்பாங்களா? இல்லைன்னா அங்கே பார்த்துருப்பாங்களா? இல்லை. அப்போ எப்படி அவங்க அப்போஸ்தலர்களாக வந்து கன்சிடர் பண்ணப்படுவாங்க? ஸோ இப்போ யாருமே அப்போஸ்தலர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ பைபிளும் எபேசியர்ல சொல்றாங்க, எபேசியர் ரெண்டாம் அதிகாரத்துல அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் அஸ்திபாரம் போடப்பட்டோம். ஸோ ஒரு வீட்டுக்கு எத்தனை தடவை அஸ்திபாரம் போடுவாங்கன்னா ஒரு தடவை தான், அதுக்கு மேலே அஸ்திபாரம் போட முடியாது. ஸோ அப்போ அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், apostles and prophets, they are the foundation of the church. அவங்க தான் வந்து அடித்தளம், அவங்க தான் அஸ்திபாரம். அதுக்கு மேலே வந்து இன்னும் அதிகமான அப்போஸ்தலர்கள், ப்ராஃபட்ஸ் இன்னைக்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்றதெல்லாம் உண்மை இல்லை. அவங்க அப்போஸ்தலர்களாக இருக்க முடியாது. அவங்க அதுக்கான குவாலிஃபிகேஷனும் பிப்ளிக்கலா வேதத்தின்படி இல்லை. ஆமாம்.